வணக்கம். இன்று மாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி உலக தாய்மொழி தினமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் யுனெஸ்கோ நிறுவனத்தினரால் அங்கீகரிக்கப்பட்டு இரண்டாயிரம் ஆண்டில் இருந்து இந்த உலக தாய்மொழி தினமானது உலகெங்கிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஒரு இனத்தின் அடையாளமே மொழிதான். அந்த மொழி அழிந்து விட்டால் அந்த இனமே அழிந்து போய்விடும். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் மொழியினை பேணி போற்றி பாதுகாக்க வேண்டும். ரசூல் ஹம்ஸ்தேவ் என்கின்ற ஒரு ரஷ்ய கவிஞர் சொல்கின்றார், நான் செத்து கொண்டிருந்தேன், என் அருகே யாரோ என் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருந்தார்கள், நான் எழுந்து கொண்டேன் என்று சொல்கின்றார். ஆம், எங்கள் உயிரிலும் மேலானது எங்கள் தாய்மொழி. தாயின் தாய்ப்பால் போல் ஒரு கலப்படமற்றது தாய்மொழியாகும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். உலகத்தில் உள்ள மொழிகளிலே மிகவும் தொன்மை வாய்ந்த பழமை வாய்ந்த மொழி எங்கள் தமிழ் மொழியாகும். இன்றைக்கு ஒன்பதினாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே தமிழ் தோன்றியதாக விரணா என்கின்ற இடத்தின் அகழ்வாராய்ச்சி சொல்கின்றது. ஈழத்தின் மறைந்த பேராசிரியர் காவண்ணா சிவத்தம்பி ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது, தமிழ் மொழியின் சிறப்பு அதன் தொன்மையில் இல்லை, அதன் தொடர்ச்சியில் தான் இருக்கின்றது என்று சொல்லி தமிழ் மொழியை பெருமைப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. குறிஞ்சியிலே தமிழானது தோன்றி மருதத்திலே மலர்ந்ததாக ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். தமிழுக்குரிய கடவுள்களாக சிவனும் முருகனும் வணங்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்காலத்திலே இந்தியாவிலே சிவகங்கை மாவட்டத்திலே தமிழ் தாய்க்கென்றே ஒரு கோயிலை நிறுவி தமிழ் தாயை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் தமிழர்கள். இந்த உலகத்திலே இருக்கின்ற மொழிகளிலே நிறைய மொழிகளில் தமிழ் எழுத்துக்கள் இருக்கின்றன. சமஸ்கிருதத்திலே நாற்பது வீதத்துக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் என்று சொல்லி ஜூரிச் பல்கலைக்கழகம் சொல்கின்றது. அதனை விட இப்ரோ மொழியில் நாற்பது வீதமான தமிழ் எழுத்துக்கள் இருப்பதாகவும், ஜப்பான், கொரிய மொழிகளிலும் நிறைய தமிழ் எழுத்துக்கள் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதைவிட இலக்கங்களை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்களே என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அரேபியர்கள் தான் கண்டுபிடித்ததாக சில நூல்கள் சொன்னாலும் அரேபியர்களே சொல்கின்றார்கள் அல் அர்கம் அல் இந்த், இந்தியாவில் இருந்துதான் இலக்கங்கள் கண்டுபிடித்ததாக அரேபியர்கள் சொல்கின்றார்கள்.
பண்டைய காலத்திலே பெரும்பாலான நாடுகளிலே மன்னர்களும் அமைச்சர்களுமே மொழியிலே ஆற்றல் பெற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் பண்டைய தமிழன் எல்லோருக்குமே பெரும்பாலானவருக்கு தமிழ் அறிவு இருந்திருக்கின்றது என்பதனை கீழடி அகழ்வாராய்ச்சிகள் சொல்கின்றன. கீழடியிலே எடுக்கப்பட்ட ஒரு உழவர் பயன்படுத்திய பானையிலே தமிழ் எழுத்துக்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதனை விட இரும்பினை முதல் முதல் கண்டுபிடித்தவன் தமிழன் தான் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. ஐயாயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே தமிழன் இரும்பை பயன்படுத்தியிருக்கின்றான். இதற்கு சான்றாக இந்திய போரஸ் மன்னன் அலெக்சாண்டருக்கு இரும்பாலான காசுகளை கொடுத்ததாக இந்த சான்றுகள் சொல்கின்றன. உலகத்திலே வலிமை மிக்க பெரிய படைகளை கொண்ட ஒரு தமிழ் மன்னனாக ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் இருந்தார்கள் என்று சொல்லி ஆய்வுகள் சொல்கின்றன. எந்த மொழிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு இருக்கின்றது. தமிழன் தமிழை மூன்று வகையாக பிரித்திருக்கின்றான்: இயல், இசை, நாடகம் என்று. தங்கள் வாழ்வியலை அகம் புறம் என்று காதலுக்கும் வீரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்திருக்கின்றான் தமிழன். தான் வாழும் நிலத்தினை ஐந்தாக பிரித்தவன் தமிழன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து நிலங்கள நிலங்களாக பிரித்து வாழ்ந்தவன் தமிழன். நான்கு திசைகளிலும் இருந்து வீசும் காற்றுக்கு கூட பெயர் வைத்து அழைத்தவன் தமிழன். வடக்கிலிருந்து வீசி வீசினால் அது வாடை, தெற்கில் இருந்து தவழ்ந்து வந்தால் அது தென்றல், மேற்கில் இருந்து நடை பயின்றால் அது கோடை, கிழக்கில் இருந்து வீசினால் அது கொண்டல் என்று காற்றுக்கு கூட பேர் வைத்து அழைத்தவன் தமிழன். எல்லாத்துக்கும் மேலாக ஒழுக்கமே தனது உயிரினும் மேலானது என்று சொல்லி ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக போற்றி பாதுகாத்து வாழ்ந்தவன் இந்த தமிழன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று திருவள்ளுவர் சொல்கின்றார். நல்ல வாழ்வினை நாங்கள் வாழ்வதற்காக தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்களை நாங்கள் பார்த்தோமானால் சிலப்பதிகாரம், திருக்குறள், திருவாசகம் போன்ற பல்வேறு நூல்களை பார்த்தோமானால் உயரிய வாழ்வுக்காக மனிதர்களை அழைத்துச் செல்வதற்காக எழுதப்பட்டவையாக இருக்கின்றன. சுருங்கச் சொல்லி உயரிய கருத்துக்களை கூறும் ஒரு நூல்களின் பண்புகள் வேறு எந்த மொழியில் உள்ள நூல்களிலும் இல்லை என்று சொல்லலாம். கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி போன்ற நூல்களில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் வேறு எந்த மொழிகளிலுமே இல்லை. தமிழிலே மிகச்சிறந்த நூல் திருக்குறள். இரண்டு அடிகளிலே வாழ்வுக்கு தேவையான அளப்பெரிய விடயங்கள் எடுத்து கூறுகின்றது. நாற்பது மொழிகளிலே திருக்குறளானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது.
மகாத்மா காந்திக்கும் ரஷ்ய எழுத்தாளர் டால்ஸ்டோய்க்கும் கடித தொடர்புகள் நிறைய இருந்திருக்கின்றன. டால்ஸ்டோயின் அன்பு, பாசம், கருணை, அஹிம்சை போன்றவற்றின் மூலம் மகாத்மா காந்தி பெரிதும் ஈர்க்கப்பட்டிருந்தார். ஒரு முறை கல்கத்தா விமான நிலையத்திலே டால்ஸ்டோய் மகாத்மா காந்தியும் சந்தித்துக் கொள்கின்றார்கள். அப்பொழுது மகாத்மா காந்தி டால்ஸ்டோய் பார்த்து கேட்கின்றார், இந்த அஹிம்சையை நீங்கள் எங்கிருந்து கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டாரா. அதற்கு டால்ஸ்டோய் சொன்னாரா, தென்னிந்தியாவிலே திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளிலிருந்து தான் அந்த அஹிம்சையை கற்றுக்கொண்டேன் என்று சொன்னாராம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த இரண்டு வரிகள் தான் டால்ஸ்டோயின் மூலம் மகாத்மா காந்தியை அகிம்சை வழிக்கு இட்டுச் சென்றதாக பல நூல்கள் மூலம் அறிந்து கொண்டேன்.
மார்டின் சைவர் ஸ்மித் என்கின்ற ஒரு மொழியியலாளர் நானூறு மொழிகளை தேர்ந்தெடுத்து ஒரு ஆராய்ச்சி செய்கின்றார். The Guide to Twenty Century World Literature என்ற அந்த புத்தகத்திலே ஒரு சங்க பாடல் எடுத்து ஆராய்ச்சி செய்கின்றார். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளி யானும் நீயும் எவ்வழி அறிந்தும் செம்புலப்பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்ததுவே. அதாவது நானும் நீயும் முன்பின் அறிமுகம் இல்லை, ஆனால் நாங்கள் சந்தித்த பின்பு இந்த செம்பு செம்மையான நிலத்திலே நீர் பட்டால் சிவப்பாக மாறுவது போல் நான் நீயும் கலந்து விட்டோம். அதுதான் அந்த பாடலின் கருத்து. இந்த பாடலை அவர் ஆராய்ச்சி செய்துவிட்டு சொல்கின்ற இந்த பாடலுக்கான இந்த கவிநயம், கவி செழிப்பு, அது மொழித்திறன் வேறு எந்த மொழிகளிலுமே இல்லை என்று சொல்லி மூன்று பக்கங்கள் தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி அவர் எழுதியதாக பேச்சாளர் கலியமூர்த்தி அவர்கள் சொல்கின்றார்கள். தமிழ் இலக்கியங்கள் வாயிலாக தமிழின் சிறப்பினையும் தமிழ் கவிஞர்களின் புலவர்களின் சிறப்பினையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. காளமேக புலவர் என்கின்ற ஒரு புலவர் பாடிய பாடல் ஒன்று, தத்தித்த தூதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைதி துதை தத்த தாதுதி தித்தித்த தித்தித்த தாது தித்தித்தித்த தித்தித்த தாது. அதாவது பல பூக்களிலே வண்டுகளானது தேனை உண்டு கொண்டிருக்கின்றன. இந்த பூக்களில் உள்ள எந்த தேன் உனக்கு இனிமையானது என்பதுதான் இந்த பாடலின் கருத்து. ஆனால் புலவர் அந்த முழு வரிகளையும் தகர வரிசையில் அமைத்து அருமையான பாடலை பாடி அந்த கருத்தினை வெளிப்படுத்திய விதம் வேறு எந்த மொழிகளிலுமே இந்த தமிழ் புலவர் போன்ற புலவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள் என்பது கண்கூடாக எங்களுக்கு தெரிகின்றது. உயிரினும் மேலான எங்கள் தமிழ் மொழியையும் எங்கள் வாழ்வியலையும் நாங்கள் பிரித்து விட முடியாது. எனது மகன் சேயோன் பதினைந்து வயதுதான் ஆகின்றது. அவர் தமிழ் மொழியில் மிகவும் பற்றுடையவர். அவருடைய தந்தை போல அவர் தமிழ் மொழியில் நிறைய ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது அவருடைய சில கருத்துக்களையும் ஆய்வுகளையும் நான் இங்கே பதிவிட்டிருக்கின்றேன். ஆகவே இளைய சமுதாயத்தினர் தமிழ் மொழியை பாதுகாத்து வளர்த்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா மொழிகளையும் நேசிப்போம், தாய்மொழி தமிழை சுவாசிப்போம். நன்றி, வணக்கம்.